ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா. இப்போ தேசிய கல்வி கொள்கையை வந்து திமுக கடுமையா எதிர்க்கிறாங்களா, அது எதனால?
ஏன்னா ஸ்டாலினுக்கு பொண்ணுக்காக. தர்மேந்திர பிரதான் மத்திய கல்வி அமைச்சர். மத்திய அரசு வந்து அனைத்து மாநிலங்களுக்கும் கல்வி மேம்பாட்டுக்காக நிதி வச்சிருக்காங்க, சர்வ சிக்ஷா அபியான். அது ஒரு வருஷத்துக்கு கட்டிடங்கள் கட்டுவாங்க, ஒரு வருஷத்துக்கு கம்ப்யூட்டர் கணினி மயமாக்குவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்தை ஒவ்வொரு வருஷத்துக்கும் அந்த சர்வ சிஷ்ய அபியான் திட்டத்தின் கீழே ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு திட்டம். அதாவது ஒரு வருஷம் கட்டடம், ஒரு வருஷம் கம்ப்யூட்டர் மையம், இன்னொரு வருஷம் இந்த வருஷத்தில் PM ஸ்ரீங்கிற பள்ளிக்கூடங்களை துவக்கிறது.
துவக்கிறது.
அப்படி கல்விக்கு பல கோடிகளை மத்திய அரசு கொடுக்குது, எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்குது. அப்படி ஒரு வருஷத்தில் கம்ப்யூட்டர் மையமாக்குனாங்க. அதாவது ஒரு பள்ளியில் ஒரு கம்ப்யூட்டர் ரூம் பக்காவாக இருக்கணும், கம்ப்யூட்டர் ரூம் இருக்கணும், அதில் வந்து கணினி வச்சு மக்கள் மாணவர்களுக்கு கற்றுத்தரணும் அப்படிங்கிறது. அது ஒரு வருஷம் பண்ணாங்க. இன்னொரு வருஷம் கட்டிடங்கள் கட்டணும். ஒரு வருஷம் ஊனமுற்ற குழந்தைங்களுக்கு ஸ்பெஷலாக பண்ணணும், அதுக்கு எக்யூப்மெண்ட் எல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பணம் கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு திட்டத்தை கொண்டு வச்சு பணத்தை மாநிலங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கு மத்திய அரசு. இந்த வருஷம் அந்த சர்வ சிஷ்ய அபியானில் என்ன திட்டம் வச்சுருக்காங்கன்னா PM ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை துவக்கிறது அப்படிங்கிற திட்டத்தை வச்சுருக்காங்க. மற்ற மாநிலங்கள்லாம் 200, 300, 400 எவ்வளோ வேணாலும் துவக்கிக்கலாம். எவ்வளோ துவக்கினாலும் அதுக்கான செலவு மொத்தம் மத்திய அரசு கொடுத்துரும். அந்த மாதிரி அப்படி PM ஸ்ரீ திட்டம் இந்த வருஷத்துக்கு. அப்போது இந்த PM ஸ்ரீ திட்டத்தை வேண்டாம் அப்படின்னுக்கிட்டு மு.க.ஸ்டாலின் சொல்கிறாரு. அதை தான் தேசிய கல்விக் கொள்கையே வேண்டாங்கிறோம். PM இது போன வருஷம் கம்ப்யூட்டர் மையத்துக்கு காசு கொடுத்தாங்க, அதுவும் தேசிய கல்விக் கொள்கை தான்.
ஆமாம்.
அதுக்கு முந்தின வருஷம் கட்டிடம் கட்டுறதுக்கு காசு கொடுத்தாங்க, அதுவும் தேசிய கல்விக் கொள்கை தான்.
இப்போ இது மாத்திரம் ஏன் வேணான்றாங்க?
இவங்க தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம். இது என்னன்னா, இப்போ மார்ச் மாதம் 15ஆம் தேதி மாநில அரசு கையெழுத்து போட்டிருக்காங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம், தேசிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கிறோம், நீங்கள் காசு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது அடிப்படையாக வச்சுட்டு அப்படி கேட்டதுனால இவர் மத்திய அமைச்சர் சொல்கிறார், தர்மேந்திர பிரதான், மார்ச் மாதம் 15ஆம் தேதி கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, அதனால நாங்கள் ஒரு மாடல் அனுப்பினோம், அக்ரிமெண்ட்டு, அதில் கையெழுத்து போட்டு அனுப்புங்க அப்படின்ட்டு ஒரு மாடல் அனுப்பினோம். அந்த மாடலில் அவங்க கையெழுத்து போடாமல் அதை திருத்தி அது தேசிய கல்விக் கொள்கை பற்றி இருக்கிற பேராகிராஃபை எடுத்துக்கிட்டு அவங்களாவே ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டுக்கிட்டு அதில் கையெழுத்து போடுறாங்க. இது சரி கிடையாது, இது ஏமாத்துற வேலை. மார்ச் மாதம் 15ஆம் தேதி ஒத்துக்கிட்டா, இது தமிழ்நாடு அரசு ஒத்துக்கிடுச்சு, ஒத்துக்கிட்டு அப்புறமா எதுக்கு இல்லைங்கிறாங்க அப்படின்னுக்கிட்டு மத்திய அரசு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இதில் என்ன விஷயம்னா, மார்ச் 15 ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டா அந்த கல்வி திட்டத்தில் PM ஸ்ரீ திட்டத்தில், அதாவது தேசிய கல்விக் கொள்கையில் என்ன இருக்குன்னா, தமிழ் கண்டிப்பு, 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் படிக்கணும், ஆங்கிலம் படிக்கணும். மூணாவது ஒரு மொழி, ஏதாவது ஒரு மொழி, ஏதாவது ஒரு இந்திய மொழியோ அந்நிய மொழியாக கூட இருக்கலாம், ஏதாவது ஒரு மொழி படிக்கணும்.
ஹிந்தியோ, மலையாளமோ, தெலுங்கோ எதுவா இருந்தாலும் இருக்கலாம்.
இப்படி மூணு மொழி படிக்கணும், மூணாவது ஏதாவது ஒரு மொழி படிக்கணும், மூணு மொழி படிக்கணும் அப்படிங்கிறதுல இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் மார்ச் 15 கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. முதலமைச்சர் கையெழுத்து போட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசுல இருந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க.
சரி.
ஒப்புதல் தெரிவித்ததுனால தான் நாங்கள் படிவம் அனுப்பினோம். ஆனால் படிவத்தில் கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, அப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னுக்கிட்டு தர்மேந்திர பிரதான் மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அப்போது அந்த மூணாவது மொழி மாணவர்களின் விருப்பப்படி ஏதாவது அவன் கேட்குறது. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, மாணவர்கள் தமிழ்நாட்டில் எல்லா மாநிலத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தான் நிறைய பேர் அந்த ஹிந்தி படிக்கிறாங்களாம், ஹிந்தி பிரச்சார சபா மூலமாக.
ஆமா.
தமிழ்நாட்டில் தான் நிறைய பேர் ஹிந்தி படிக்கிறாங்க. அதனால இவங்க மு.க. ஸ்டாலினுக்கு பொண்ணு ஸ்கூல் வச்சுருக்காங்க. அவங்க சன்ஷைன் மெட்ரிக் CBSE பள்ளி, சன்ஷைன் பள்ளின்னு வச்சுருக்காங்க.
ஆமாங்க. ஆமா.
அங்கே வந்து இந்தியை வச்சு தான் பொழப்பே நடத்துகிறாங்க.
3வது மொழி இந்தியா தான் வச்சிருக்காங்க.
இந்தியை வச்சு மொத மொழியே ஹிந்தி தான். ஹிந்திக்கு பிரதானம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஹிந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் அவங்க பொழப்பு நடத்துகிறாங்க. அதே போல் 45 பள்ளிகள் CBSE பள்ளிகளை திமுக நிர்வாகிங்க நடத்துகிறாங்க. அங்கெல்லாம் ஹிந்தி தான் கற்றுக் கொடுக்குறாங்க. இந்தியை தான் பிரதானமாக வச்சுருக்காங்க. அப்போ இந்திய பிரதானமாக வச்சு பொழப்பு நடத்துகிற இந்த திமுக பள்ளிகளுக்கு இந்த இந்திய கூட மூணாவது மொழியாக எடுக்கலாம்னு இருக்கக்கூடிய இந்த PM ஸ்ரீ திட்டமும் தேசிய கல்விக் கொள்கையும் ஒரு இடைஞ்சலாக இருக்கும், முட்டுக்கட்டையாக இருக்கும். ஏன்னா அந்த பள்ளிக்கூடம் வந்துட்டா எல்லாரும் அங்கேயே ஹிந்தி படிச்சுக்கலாமேன்ட்டு போயிடுவாங்க.
அரசாங்க பள்ளியிலேயே போயிடுவாங்க.
ஆமாம், எல்லாரும் அங்கே போயிடுவாங்கல்ல, இங்கே மாணவர்கள் வரமாட்டாங்கல்ல. ஏன்னா அது வந்து மத்திய அரசு நடத்துறது இலவசம், கல்விக்கு காசு கிடையாது, இலவசம் தான் PM ஸ்ரீ திட்டம்.
காசு கிடையாது.
மற்ற மாநிலங்களெல்லாம் 300 400 ஆரம்பிச்சாச்சு, நம்ம ஆள் வேண்டாம். அப்போது மார்ச் 15ஆம் தேதி வேணும் நீங்கள், அதுக்கப்புறம் ஏன் வேண்டாம் நீங்கள்? அதுக்கு பிறகு தான் அது பொண்ணு பேசியிருக்கோன்னு நினைக்கிறேன். செந்தாமரை மு.க. ஸ்டாலினுக்கு பொண்ணு மு.க. ஸ்டாலின்ட்ட பேசியிருக்காங்க, நம்ம பொழப்பு போயிடும் இதில் எல்லாம் ஒத்துக்கிட்டீங்கன்னா, அதனால் PM ஸ்ரீ பள்ளி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அப்படி சொன்னதுனால அப்புறமா அவங்க மறக்கிறாங்க. ஆக திமுக எதை செஞ்சாலும் துட்டு அடிப்படையில் தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வருமான இழப்பு வருது, அதனால PM ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேண்டாம், தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு துட்டு தான் வேணும். இதுதான் மு.க. ஸ்டாலினுடைய கொள்கை, இதுதான் திமுக அரசினுடைய கொள்கை.
மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு எண்ணம் இல்ல.
அந்த எண்ணமே அவங்களுக்கு கிடையாது, துட்டு தான். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.